Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா சன் பிக்சர்ஸ் வந்து நேற்று ஈவினிங் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. Magnum opus where mass meets magic stay tuned அப்படின்ற மாரி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதை பார்த்ததுலேருந்து கூலி படத்தோடைய ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு குழப்பம் தான் சொல்லணும். என்ன இது திடீர்னு போட்டிருக்காங்க, ஒரு வேளை கூலி படத்தோட டீசர் வரப்போதா, ஏதாவது கூலி படத்தோட அப்டேட் ஏதாவது தரப்போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் விஷயம் தெரிய வந்தது, சன் பிக்சர்ஸோடைய அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கான அனௌன்ஸ் பண்ணுறது அட்லியும் அல்லு அர்ஜுனும் ஒன்றா சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க. அந்த ப்ராஜெக்ட் சன் பிக்சர்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அதோடைய அப்டேட்டு தான் அவங்க அவ்வளோ பில்டப் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே கூலி படத்தோட அப்டேட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பேசின நிலையில் அது டோட்டலாக வேறு ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. ஆல்ரெடி கூலி ஜெயிலர் செகண்ட் பார்ட்னு எடுத்துனாங்க சன் பிக்சர்ஸ். இப்போ அடுத்தது அல்லு அர்ஜுன் வச்சு அட்லி டைரக்ஷனில் ஒரு படம் பண்ண போகிறாங்க. அதுதான் அந்த அப்டேட். ஸோ நமக்கான அப்டேட் அது கிடையாது. ஸோ நமக்கான அப்டேட் எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்னு தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது கூலி படத்தோட அப்டேட் என்னன்னாக்கா டப்பிங் ரைட்ஸில் ஒரு புதிய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு புதிய பெஞ்ச் மார்க் தெலுங்கு மார்க்கெட்டில், அதாவது தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் இந்த படம் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு கோடி வரைக்கும் சன் பிக்சர்ஸ் கேட்குறதாவும், அந்த படத்தை வாங்குறதுக்கு அஞ்சுலேருந்து ஆறு தெலுங்கு ப்ரொடியூசர்ஸ் வந்து ரெடியாக இருக்கிறாங்க அந்த படத்தை வாங்கி அங்கே ரிலீஸ் பண்ணுறதுல அப்படின்றத ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. ஸோ சமீபத்தில் எந்த ஒரு படத்துக்கும் இவ்வளோ பெரிய தொகை கொடுத்து டப்பிங் ரைட்ஸ் அங்கே தமிழில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் படத்துக்கு அங்கே வந்து வாங்கலை தெலுங்கு இண்டஸ்ட்ரியில். ஸோ இந்த படம் தான் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சரித்திர சாதனையை பண்ணுது. ஸோ புதிய பெஞ்ச் மார்க் ஏற்படுத்துது. ஸோ எப்போதுமே தலைவரோட படத்துக்கு அங்கே தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல மவுஸ் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால தான் இப்போ இந்த டப்பிங் ரைட்ஸுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட கிராக்கி அப்படின்ற மாரி இண்டஸ்ட்ரியில் பேசினாக்காங்க. ஸோ ஃபைனல் கோட்ஸ் என்ன அவங்க கொடுக்க போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இப்போதைக்கு கூலி படத்தோட எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.